வணக்கம் எல்லாருக்குமே, இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்போது இந்த ஜாதக அமைப்பு கீழே இருக்குது, அதை பற்றி விளக்கத்தை தான் பார்க்க போகிறேன். அந்த கேள்வி என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த ஜாதக அமைப்பு, இந்த ஜாதகருக்கு ராகு தசை சனி புத்தி நடக்கிறது, மிகவும் இக்கட்டான நிலையில் இருக்கிறார், குடும்ப பிரிவினை சரியாக இருக்குமா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஜாதக கட்டத்தை பார்க்கலாம் தெளிவாக. ஜாதக கட்டம் இதுதாங்க பாருங்கள். லக்னம் துலா லக்னமாக இருக்குது, ராசி உங்களுக்கு மகர ராசி, கேது வந்து விருச்சிக வீட்டில், புதன் சனி ராகு ரிஷபத்தில், மிதுனத்தில் சூரியன் செவ்வாய் குரு, கடகத்தில் சுக்கிரன். அப்போ இதுதான் ஜாதக அமைப்பு. இப்போ சுக் உங்களுக்கு சனி பகவான் ராகு பகவான் இணைந்து அமைப்புகள் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாங்க, நல்ல அமைப்பு தான். ஆனால் அதுக்குரிய ஒரு தசா அமைப்புகள் போகும்போது அந்த ராகு கேது சனி என்ற அமைப்புகள் நிறைய சொல்லியிருக்கோம். சில தடைகள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு அந்த கிரகங்கள் ஒரு குரு சுக்கிரன் ஒரு வளர்பிறை சந்திரன் புதனோட தொடர்புகள் அப்படின்னு இருக்கும்போது நல்லது செய்யும். இங்கே புதன் அங்கே இருந்தாலும் சனியோடு அங்கே இணைந்து விட்டது, அதனால் கொஞ்சம் பெரிய பாதிப்பு அப்படின்றத ஏற்படுத்த மாதிரியான அமைப்பு தான். இதுக்கான விளக்கம் ரீப்ளே அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ராகு தசை சனி புத்தி, அங்கே உங்களுக்கு சனி ராகு இருக்குது. இப்போ நடக்கிறது ராகு தசையில் சனி புத்தி. ஏற்கனவே நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ராகு தசையில் சனி புத்தி, செவ்வாய் புத்தி, சூரிய சந்திர புத்திகள், அப்புறம் கேது புத்தி, இந்த மாதிரியான அமைப்புகள் கொஞ்சம் தடைகள் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்றது ராகு தசையில். அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு ராகு தசையில் சனி புத்தி போகிறது அவங்கள போட்டிருக்காங்க. இக்கட்டான சூழ்நிலை. ஆமாங்க, ராகு சனி அமைப்புகள் போகிறது நமக்கு என்ன விஷயங்கள் நடக்குதோ அது தடைகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தும், தாமதங்களை சனி பகவான் ஏற்படுத்தும், அதில் ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் அமைப்பு தான். அப்போ நம்ம குடும்பத்தை பிரிஞ்சு போயிடலாமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. குடும்ப பிரிவினை பிரிஞ்சு இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு கேள்விக்கான விளக்கம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். ராகு தசை சனி புத்தி நடக்குது, ஜாதகத்தில் சனி ராகுவோட இணைவும் இருக்குதுங்க. அப்போ சனி புத்தி முடிகிற வரைக்கும் இந்த நிலைமை தான் இருக்கும், அது பிறகு தான் சரியாகும் அப்படின்ற அமைப்புகள். அடுத்த பிறகு கு குரு புத்தி நடக்க போகுது. அப்போ குரு புத்தியில் குடும்ப வாழ்க்கை கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. அதனால் இப்போ ஒரு காலம் வந்து பொறுமையாக இருக்க வேண்டிய காலமாக இருக்குது. பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஓகே, இது வந்து ஒரு நம்ம ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய ஜாதகம், அதுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு வீடியோவாக நான் உங்களுக்காக காமிக்கிறேன். இது போல் நிறைய ஜாதக அமைப்புகளை நான் ஆராய்ச்சி மற்ற விஷயங்கள் பண்ணி ஒரு ஜாதகம்லாம் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளோட சேனலில், நம்மளோட ஃபேஸ்புக் பேஜில், யூடியூப் பேஜில் இருக்க நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் குறைந்த பிரீமியம் மட்டுமே மன நிறைவாக தெளிவாக ஜாதக விளக்கங்கள் பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.